வார மாதம் 2ஆம் தேதி லக்ஷனுக்கு புது சைக்கிள் கிடைக்க போகுது.
ஊறுகாய், தயிர்.
ஓ ஊருக்கு அதான் இன்னும் இல்லை. தங்களோட தேவையை சொன்னா கிடைக்குமென்ற ஒரு நம்பிக்கையோட வந்து தங்களோட தேவையை வந்து சொல்கிறார்கள். கண்டிப்பா வந்து அம்மாவுக்கு என்னுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கு உங்களுக்கு நிறைய பிறந்த நாள் வாழ்த்துக்களும் கிடைக்க போகுது. ஏன்னு சொன்னா இந்த வீடியோ வந்து அம்மாவா பாப்பினம் அம்மம்மாவா நிறைய உள்ளங்கள் வந்து இன்றைக்கு உங்களை வாழ்த்துக்கள். என்ன பேர் உங்களுக்கு?
அக்கா கால் பண்ணி சொன்ன உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அதான் எல்லாரோட குடும்பத்துக்கும் அவைக்கும் நான் நன்றியை சொல்ல, மிகவும் உங்களோட அக்காவுக்கும் நான் நன்றி சொல்றேன்.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான், எங்களோட புது வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் 5ஆம் தேதி வந்து ஒரு நினைவு தின நிகழ்வு இருக்குது. அந்த வகையில் வந்து உணவு கொடுக்குறதுன்ற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து இந்த நினைவு தின நாளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 விதமான ஒரு உதவி வளங்களாக இருக்க போது என்னென்னு சொன்னால் எப்போவுமே வந்து நினைவு தினம்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து சாப்பாடு தான் கொடுக்குறது. அப்போ அதனாடி வந்து லண்டனில் இருக்கான சித்ராக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் 35,000 ரூபா பணத்தை அனுப்பிட்டு அக்கா சொல்லியிருந்தா, ஷேரு 5ஆம் தேதி நினைவு தினம் வருது, அப்போ அதுக்கு நீங்கள் வந்து உணவு கொடுங்கன்னு சொல்லிட்டு, அதுவும் வந்து மச்ச சாப்பாடு தான். ஏன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து யாருடைய இறந்த தினம் என்று சொன்னால் மலேசியாவில் இருக்கிறதான சண்முகமங்கலம்னு சொல்லிட்டு அவருடைய முதலாவது ஆண்டு நினைவு தினம். அது வந்து இன்றைய தினம் இந்த நினைவு தினத்துக்கான நிதி உதவியையும் வந்து அவருடைய மனைவி விஜயலட்சுமியும் அவருடைய பிள்ளைகளும் தான். அப்போ அக்கா சொல்லியிருந்தா என்னென்னு சொன்னால் ஷேரு இதுக்கு வந்து 35,000 அனுப்பியிருக்கேன், நீங்கள் ஒரு மச்ச சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்து பக்கத்தில் இருக்கிற பெரியவர் சொல்லி ஆக வேணும். அவர் வந்து சந்தோஷத்திலே இந்த தினம் ஓடோடி வந்துட்டார். பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து ஒரு சுவிஸில் இருக்கிறான அனோஜன் தம்பியின் கீ பர்த்டே தான் இந்த தம்பியை கொண்டாந்து லக்ஷனை கொண்டு நாங்கள் அந்த கேக் கட் பண்ணாங்க. அப்போ அந்த வகையில் வந்து லக்ஷனுக்கும் ஒரு சைக்கிள் உதவி கிடைச்சிருக்கு. வார மாதம் 2ஆம் தேதி லக்ஷனுக்கு புது சைக்கிள் கிடைக்க போகுது. அப்போ இந்த என்னமோ நாங்கள் அழைச்சோன்னா லக்ஷன் தம்பி இல்லை நான் அக்காட்ட போகணும்னு சொல்லிட்டு முதலாவதே வந்து நிற்கிறார். அப்போ இனிமேல் தான் நம்ம அக்கள் மறுவினம். அப்போ அக்காட்ட சொல்லியிருந்தேன், அக்கா அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்தாண்டாக்கா ஒரு சில பேர் வந்து சைக்கிள் கடிச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து அதுலேயும் இந்த தம்பியின் அம்மா 10 பேக்கெட் சிமெண்ட் அடிப்படையாக வேணும், மழையும் பெய்யுது, மற்றது வந்து படிக்கிற பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு ஒரு குடிசையான ஒரு வீட்டில் தான் இருக்கிறேன்னு சார், அப்போ அவசியம் தேவைன்னு சொல்லியிருந்தேன். அப்போ நான் அக்காவுக்கு சொல்லியிருந்தேன், அக்கா உங்களோட நிதி உதவியாக வந்து என்னிட்ட 35,000 ரூபா காசு இருக்குது, அதில் நான் இப்போ என்ன செய்யப்பேன்னு சொன்னாக்கா இவங்களுக்கு 10 பேக்கெட் சிமெண்ட் வேண்டி கொடுக்கட்டும்னு சொல்லி அக்கா சொல்லியிருந்தா.
இது என்னுடைய கசின் சிஸ்டர் தான். அப்போ நான் அவங்க மலேசியாவில் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்கள கேட்டு அவங்க ஓகே சொன்னா சார் செய்வோம்னு சொல்லிட்டு, அப்போ சரியண்டாக்கா அவங்க கேட்ட மட்டும் அவங்க சொல்லியிருந்தாங்க ஓகே அதை செய்யுங்க, அதை வந்து நல்ல காரியத்தை நல்ல நாளில் அப்படி செய்தால் நல்ல தானேன்னு சொல்லிட்டு சரியென்று அவங்க சொன்னதுக்கு அமைய தான் நான் வந்து இந்த குடும்பத்துக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 பேக்கெட் சிமெந்தும் மற்றது வந்து ஒரு 20 பேருக்குள்ளேயா வந்து சாப்பிடவும் அழைத்திருந்தேன். அப்போ மிரக்கிற சாப்பாடு அப்படின்னு சொன்னால் சிமெந்தும் வேண்டி மற்ற சாப்பாடும் வந்து இந்த அமௌண்ட்டுக்கு வந்து செய்யவே இயலாது. என்னென்னு சொன்னால் சிமெந்து வந்து ஒரு சிமெந்து வந்து 2000 போது அதுக்கு கூடவும் போகுது. அப்புறம் சொன்னால் அதுக்குரிய வாகன கூலி, அப்போ அப்படியே எல்லாம் கேட்க சாப்பாடு, இப்போ எங்களோட அம்மாக்கெல்லாம் வர்றது வந்தால் கண்டிப்பாக ஒரு முறை மறுவினம் வந்தால் நாங்கள் தான் ஆட்டோலாம் பிடிச்சி விடுறது. அப்போ அந்த மாதிரியானதெல்லாம் இருக்க தான் செய்ய வேணுமென்றது கம்மியாக தான் இவ்வளோ பேரையும் நான் அழைச்சிருக்கிறேன். அப்போ இன்றைய தினம் வந்து இந்த நினைவு தினத்தை எதிர்கொண்டிருக்கான அந்த குடும்பத்துக்கு ஃபஸ்ட்டு பேக் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். என்னென்னு சொன்னால் நான் இப்படி இந்த நாளில் வந்து இந்த உதவி திட்டத்தையும் செய்வோம் என்று சொன்னோன்னா அவங்க சாரு ஓகே நீங்கள் சொன்னால் அது சரிதானே, உங்களுக்கு தான் அது வந்து உங்களோட கண்கண்டு இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு தெரியும் எப்பேற்பட்ட உதவிகள் செய்வோம்னு சொல்லிட்டு. அப்போ அக்காவும் அவங்களோட குடும்பத்தினர் வந்து எந்தவித மறுப்பும் தெரிவிக்காமல் செய்துட்டேன். இப்போ நாங்கள் வந்து கண்டிப்பாக என்ன செய்கிறோன்னு சொன்னால் அவங்கள அதாவது எங்களை நாடி எங்கள்கிட்ட ஒரு உதவி திட்டம் என்று செய்கிறவங்களுக்கு வந்து நாங்கள் அதை கண்டிப்பாக வந்து அது ஒரு திறம்பட செய்யணுன்றதுக்காக தான் கருத்துறையிலே வந்து நல்லதான ரெஸ்டாரண்ட் சைவ உணவகம் வந்து அந்த சைவ உணவகத்திலே வந்து நல்ல மிரக்கிற சாப்பாடு முழங்கு செய்துட்டேன். இப்போ நானும் தம்பியும் தான் இங்கே நிற்கிறோம். ஏன்னு சொன்னால் சாப்பாடு வேற உடம்பு சரியா நான் வந்து எல்லாரையும் 1 மணிக்கு அழைச்சிருந்து நான் 12:30க்கு இங்கே சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு தம்பி குட்டியன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே சின்னாக்களுக்கு தங்களுக்கு ஒரு எந்த விதமான கிஃப்ட்டும் கிடைக்க போகிறேன்னு சொன்னால் சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் தம்பி குட்டியன் மனசுலேயே நான் இடம் பிடிச்சிட்டேன். என் அம்மா கிட்ட இப்போ சொல்லியிருந்தோம், இன்னும் அந்த அக்கா எதை கேட்டாலும் மறுப்பு தெரிவிக்க மாட்டா, நல்ல அக்கா சிரிச்சு கதைக்கிறா அவ்வளோ அம்மா கொஞ்சம் சொல்லியிருந்தா. அப்போ அவருக்கு வந்து சைக்கிள் கொடுக்க போறேன்னு சொன்னோன்னா அவருக்கு ஒரு விருப்பம் வந்துட்டார். 6ஆம் மாதம் 2ஆம் தேதி ஒரு பர்த்டே நிகழ்வு தான். அது வந்து அனோஜனா நான் கேக் வெட்டினாங்களே அவர்கிட்ட தம்பிக்கு தான் அடுத்த பர்த்டே. அப்போ அவர்கிட்ட பாருங்க அந்த அன்று தான் உங்களை அறிமுகப்படுத்தினது. இப்போ அவர்கிட்ட தம்பியின் பிறந்த நாளுக்கு உங்களுக்கு அடுத்த கிஃப்டாக கிடைக்குது, சைக்கிள் கிடைக்குது. அப்போ இந்த தம்பிக்கு தான் 2ஆம் தேதி நாங்கள் சைக்கிள் வழங்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதம் 25ஆம் தேதி வந்து அந்த நிகழ்வில் அதாவது பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்தான அந்த ஒரு அக்கா வந்து சைக்கிள் உதவி கேட்டிருந்தா பாபாவுக்கும் வந்து சைக்கிள் உதவி கிடைச்சிருக்கு. உண்மைக்குமே வந்து அந்த ஒரே நாள்லேயே வந்து 3-4 நபருடைய தேவைகள் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக 3 பேருடைய தேவையும் வந்து சந்திக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்க உண்மைக்குமே எனக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. அப்போ இன்றைய தினத்துக்கும் வந்து இருக்கிற சாப்பாடெல்லாம் ஒழுங்கு செய்துட்டுருக்கேன். மற்றும் வந்து நம்முடைய வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். இவர்களெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சிமெந்துக்கு வந்து காலையிலேயே கடையில் போயிட்டு எல்லாம் பில் போட்டு வந்துட்டு இனிமேல் நாங்கள் கொண்டு போய் அந்த பில்லையும் கொடுத்து வாகனம் ஏற்றி கொண்டு போய் தம்பியாக்களை வீட்டை போய் விட்டால் சரி. அப்போ இன்றைய தின நிகழ்வுகளையும் வந்து நீங்கள் பொறுத்திருந்து வடிவாக பாருங்க. உண்மைக்குமே என்ன சொல்கிறது, ஒரு பர்த்டே நிகழ்வாக இருக்கட்டும் அல்லது வந்து நினைவு தின நிகழ்வாக இருக்கட்டும், இப்படியா இருக்கும்போது சொல்லுவாங்க தர்மம் தலை காக்கும்னு சொல்லிட்டு. அப்போ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த நாட்களில் இப்படி அடிப்படை தேவைகளை அப்படியான தேவை பூர்த்தி செய்யக்க இறந்த ஆத்மாவுக்கும் உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு புண்ணியம் தான். அது இருக்கும்போது புண்ணியம் செய்தாலும் சரி, இறந்த போதும் வந்து அவங்களுடைய ஃபேமிலி இப்படியான ஒரு நல்ல செயலையும் செய்யக்க வந்து அந்த ஆத்மாவுக்கு நல்ல ஒரு செயலாக அது அமையுது, அவங்களோட குடும்பத்துக்கு நல்ல. மறுபடியும் வந்து நாங்கள் நம்ம அந்த நினைவு தினத்தை எதிர்கொண்டிருக்கிறதான இந்த சண்முகம் எங்களுக்கு வந்து அவருடைய ஆத்ம சாந்தி அடையணும் என்று சொல்லிட்டு நாங்களும் வந்து இறைவனை பிரார்த்திக்கிறோம். இது போன்ற இப்படியான நிகழ்வுகளையும் வந்து அதாவது அடிப்படை உதவிகளாக நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல செயல். இந்த மாதம் 25ஆம் தேதி வந்து நான் சைக்கிள் கொடுக்க நல்லவா, அவங்க கூட சொல்லியிருந்தா ஷேரு எனக்கு 8 ஆப்ரேஷனை கிட்ட வந்து என்ஜாய் பண்ணியிருப்பேன். இன்றைய வரைக்கும் வந்து தான் இப்போவுமே நல்ல ஒரு சுகபலத்தோடு இருக்கிறதுக்கு காரணம் தான் செய்கிறதான புண்ணியங்கள். அதனால தான் தன்னுடைய சந்ததி முடியாமல் தன்னுடைய பிள்ளைகளுக்குமா இப்படியான நல்லதையே செய்யுங்கன்னு சொல்லிட்டு வரணும். இப்படியான ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைக்க வந்து அவங்களுக்கும் வந்து நல்ல ஒரு புண்ணியங்கள் செய்கிறதான ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குது. இதை பார்த்து தான் ஒரு சில பேர் வந்து அனாவசியமாக குறைக்கிறீங்க. நீங்கள் ஒரு வேளை அதை குறைச்சி உதவிகள் செய்ய ஒன்றாந்து இதை பாதிக்க போகிறது வந்து பாருங்க. ஏதாவது மாணவன் அவருக்கு சைக்கிள் உதவி, தங்கி இருக்கிறதான ஒரு வீடு எல்லாம் புனரமைச்சு கொடுக்க ஒரு நல்ல செயல்கள் தான். இப்போ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான செயல்கள் வந்து என்றுமே நீடிக்க வேண்டும். இதை செய்கிறவர்களையும் வந்து நாங்கள் எப்போவுமே அவர்களுக்கு மனசார நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ தம்பி குட்டி எனக்கு சந்தோஷம் தானே இன்றைய வந்தது. நான் இன்றைய வந்தது அப்படி வேலை நாங்கள் சாப்பிட்டுட்டு போவேக்க சிமெண்ட் பேக்கெட்டையும் ஏற்றிட்டு போவோம். மறுபடியும் தம்பி குட்டியை 2ஆம் தேதி சந்திப்போம். என்னடா ஓ வேணாம் உற்சாகமாக கதைக்கிறோம்.
ஓ
இப்போ எத்தனாம் ஆண்டு படிக்கிறேன்?
பத்தாம்.
10ஆம் ஆண்டு படிக்கிறேன். ஓகே, அப்போ இந்த நான் காணொலிக்குள்ளேயும் போவோமா. இன்றைய தினம் வந்து முதலாவதான நினைவு தினத்துக்கு ஒழுங்கு பண்ணினான அந்த மரக்கறி சாப்பாடை பார்ப்போம். இன்றைய தினம் வந்து நான் ஒரு 20 பேருக்குள்ளேயாக தான் நான் வந்து சாப்பாடு கலைத்திருந்தேன். நினைவு தினத்துக்கு அனுப்பினான அந்த பட்ஜெட்டுக்கே வந்து இந்த சிமெண்ட் பேக்கெட்டையும் கொடுத்து அதே நேரம் வந்து நினைவு தினம் என்று சொல்ற முறையில் கண்டிப்பாக உணவும் வழங்க வேண்டும் என்பதற்காக வந்து ஒரு 20 பேருக்குள்ளேயாக தான் அழைத்திருந்தேன். இப்போ நான் வந்து எல்லாமே ஒழுங்கு பண்ணிட்டேன். பருத்தித்துறையில் உள்ள சாய்ஸ்வரம் ஹோட்டலில் தான் இந்த சைவ உணவை வந்து நான் ஒழுங்கு செய்திருக்கிறேன். இப்போ தான் வந்து ஹோட்டலில் சாப்பாடு தந்துட்டு போயினோம். ஸோ உண்மைக்குமே வந்து இப்போ எனக்கு முன்னால் எல்லா சாப்பாடு எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணியிருக்கேன். சூப்பரான ஒரு சாப்பாடு தான். லஞ்சிட்டு எல்லாம் பிரித்து பிளேட் எல்லாம் ஒழுங்கு செஞ்சுட்டேன். உதவி திட்டத்தை வந்து சார் விட கொடுத்து அதெல்லாம் செய்யும் நீட்டாக. அது மட்டும் இல்லாமல் பார்த்து எங்களுக்கு தான் திருப்தி அடையணுன்றதுக்காகத்தான் நான் வந்து இதை வந்து ஒரு சம்பிரதாயமாக ஒழுங்கு முறையாக செய்கிறது. இப்போ நினைவு தினம்னு சொன்னோன்னே நான் ஒரு குத்தரிசி சோறு அந்த மாதிரிலாம் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த முறை வந்து நானே எல்லாமே என்னுடைய திட்டத்தின்படியே பெர்ஃபெக்டாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ஆகவே இப்போ வந்து ஒழுங்கு செய்கிற சாப்பாடெல்லாம் பார்ப்போம். வாங்க. அரிசி சோறு, பருப்பு கறி, அப்புறம் வந்து இந்த கறியை பாருங்கள். இப்போ கடலை, புடலங்காய், அப்புறம் தக்காளி பழம் எல்லாம் போட்டு ஒரு வெள்ளைக்கறி வச்சிருக்கிறேன். அடுத்ததாக வந்து ரசம், அப்படியே வந்து பொன்னாங்கானி வரை, அப்புறம் வந்து பாருங்க, தக்காளி பழத்தில் குழம்பு வெந்தயம் எல்லாம் போட்டு நல்ல ஒரு குழம்பு. அப்புறம் வந்து சோயா மீட் பிரட்டல், அப்பளம் மிளகாய், அப்புறம் வந்து வாழைப்பழம். கூட்டரிசி சோறு தான் வடிவாக சாப்பிட்டா பிறகு நல்ல ஒரு சமிபாடு அடைகிற மாதிரி இப்போ வாழைப்பழத்துக்கும் சொல்லியிருக்கேன் பாருங்க. ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து இந்த முதலாவது ஆண்டு நினைவு தினத்துக்காக வழங்கப்பட்டதான மரக்கறி உணவு ரசத்திலிருந்து இல வகையில் ஒரு வர வச்சிருக்கிறோம். நல்ல பருப்பு மரக்கறி என்று உண்மைக்குமே வகை வகையாக வந்திருக்குது. நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு தான். பாருங்க, காகத்துக்கும் சாப்பாடு வச்சிருக்குது. இதுதான் சொல்கிற கூவி அழைப்பான் கூடி உண்ணுவான்ண்டு. அப்போ இந்த நாட்களில் வந்து இந்த உயிரினங்களும் வந்து திருப்தியாக சாப்பிட்டு போகட்டும். பார்த்தீங்களா? வருவினா எனக்கு தங்கச்சி ஆக்கள் எல்லாரும் ஆ கொழுக்கட்டுமா?
வலிக்கிட்டு போட்டு.
இல்லை, கொடுங்க கொண்டு கொடுங்க.
எல்லாரும் உங்களை போட்டுருக்கா போல சின்னாக்களுக்கு.
அக்காவுக்கு நேற்று சொன்னேன் நான், சின்ன கொஞ்சமா போடுங்க,
ஆ சரி சரி, சாப்பிடுங்க.
நாங்கள்.
நாங்களும் சாப்பிடலாம்.
சொல்லி மிளகாய் சாப்பிட்டா பிறகு வாழைப்பழமும் சாப்பிடுங்க. இதற்காண்டிக்கு ஒரு முதலாவது ஆண்டு நினைவு தினத்துக்கு சாப்பாடு வழங்க சொன்னேன். அப்போ அதுக்காண்ட மலேசியாவில் இருக்கிறவர் வந்து இறந்துட்டார் சண்முகம் அண்ணா. அப்ப அவருடைய முதலாவது நினைவு ஆண்டு சாப்பிடுங்க. அப்போ அதுவும் போதுமா போடுறது?
இல்ல இல்ல இல்ல, தீத்தலாம்.
ஏ ஆ நல்லா இருக்குதா பையன்? சாயினிக்கா சாப்பிட்டு பார்த்தா சொல்லுவா, சொல்லாதான் தெரியும்.
சின்ன தண்ணி
இந்த மாதிரி சமைச்சாக்களுக்கு சமைச்சாக்களுக்கு மோதிரம் போடணும்.
நம்ம சாப்பிடணும். எல்லாமே உண்மையாகும்.
நல்லா இருக்கு.
சூப்பராக பார்த்தீங்க. நாங்கள் அப்படி தான் மரக்கறி சாப்பாடு இந்த கடையில் தான் எடுக்கிறோம் நாங்கள். நல்ல சாப்பாடு அங்கே நல்ல கறி மாதிரி ரசம் எல்லாம் விட்டு தருவாங்க. நல்லா
எல்லாத்துக்குமே அந்த எல்லாமே அளவா நல்லா
அளவாக இருக்கு. என்ன இப்போ ரசத்தையும் உங்களுக்கிட்டே வைக்கிறேன், விட்டு விட்டு சாப்பிடுங்க. சரிதான். இந்தாங்க.
நமக்கு இந்த சோயா மீன் சாப்பிடுறது.
அது ஊற்றுப்பட்ட பிரச்சனை இல்லை. மரக்கறினாலே ரசம் போட்டு சாப்பிடணும் என்ன, அது நல்லா இருக்கும்.
அது சுவை இருக்கு.
சுவை இருக்கு மரக்கறி, மற்றது சமிக்கும்.
அதோட இன்னும் ஒரு ஊறுகாய், ஊறுகாய், தயிர்.
ஓ ஊறுகாய் அதான் இன்னும் நல்லா. நான் கடை சாப்பிடா கூப்பிடையெல்லாம் முன்னுக்கு நிற்கிறேன். நல்லா இருக்கும். சூப்பராக இருக்கும்.
ஒரு ஆட்டோக்கே
ஐயா சாப்பாடு போடுமே செல்லக்கண்ணா. ம் ஐயா காமிங்க. தம்பிக்கு 2ஆம் தேதி கிடைக்கும் சைக்கிள். அது பிரச்சனை இல்லை. கருணக்கிழங்கு கறியை நான் சோயா மீட்டுன்னு நினச்சேன்.
இல்ல இல்ல, சோயா சோயா.
ஆ நான் ஃபஸ்ட்டு முதல் பார்த்துட்டு சோயா மீட்டுன்னு தான் நினச்சேன். கருணக்கிழங்கு என்ன? ம்
வெட்டி பொரிச்சு போடுறீங்க.
ம்
சின்ன சின்ன வெட்டி போட்டு நல்லா.
ம்
அம்மாவுக்கு சொல்லுங்க, சோயா வச்சு
ஆ கருணக்கிழங்கு.
அவ சாப்பிட்ற இல்லை.
ம் இது வந்து மரக்கறி சாப்பாடு. ரசம் கிடக்கு, விட்டு சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிடுங்க. தம்பி கொண்டு பாருங்க. அவன் தம்பிக்கிட்ட கொடுக்கல. அவன் சாப்பிட இந்த தம்பிக்கு. சரி தம்பி விடு முதல்ல. இந்த நீ வாழைப்பழம் சாப்பிடு. என்ன இப்படி பார்க்குற? அம்மா ஆடுங்க வைங்க.
சரி அக்கா, வடிவா சாப்பிட்டாச்சோ? சாப்பாடு எப்படி இருக்குது?
நல்லா
நல்ல சாப்பாடு. என்னென்னு சொன்னால் இன்றைக்கும் ஒரு நினைவு தினத்துக்காக தான் அவ உணவு வழங்க சொல்லி சொன்னாங்க. இப்போ அந்த வகையில் ஒரு மரக்கறி சாப்பாடும் கொடுத்துட்டு மற்றது வந்து உங்களோட அக்காவுக்கு தான் உதவி கிடைச்சிருக்குது. அக்கா வந்து அன்றைக்கு 10 பேக்கெட் சிமெண்ட் தான் முக்கியமாக கேட்டிருந்தா. அப்போ அதனாடி அக்காவுக்கு 10 பேக்கெட் சிமெண்ட்டும் அதே நேரம் வந்து அக்காவோட மகனுக்கு தான் ரெட்டிப்பான ஒரே டைமில் ரெண்டு விஷயம் நடந்திருக்குது. என்ன சொன்னால் அக்காண்ட மகன் லட்சணை கொண்டு கேக் கட் பண்ணாடி அந்த ஃபேமிலி வந்து அவனுக்கே சைக்கிள் கொடுக்க சொல்லியிருக்கிறேன். அப்போ அவருக்கு வந்து வார மாதம் 2ஆம் தேதி என்ன சொன்னால் அவங்களோட இன்னொரு மகன்ட பர்த்டே வந்து 18வது வயது பர்த்டே 2ஆம் தேதின்னு சொன்னாடி அப்போ அவருக்கே அந்த சைக்கிளை கொடுக்க சொல்லி சொல்லி இன்னைக்கு வந்த லக்ஷன் இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷம் நடந்துட்டேன்னு சொல்லி அப்போ 2ஆம் தேதி சைக்கிளா ஷுவராக நம்பலாம். அப்போ அப்படி சொல்லிக்கா நீங்களும் ஏதோ ஒரு தேவையோடு இருக்கிறேன்னு சொன்னீங்க. என்ன உங்களோட முக்கியமான தேவை?
எங்களுக்கு டொய்லெட் இல்லை.
அறவே வீட்டில் இல்லையோ?
இல்லை, இருக்கு பாவிக்கிற அந்த இதாக டெம்பரரியாக அந்த டொய்லெட்டு எல்லாருக்கும் கொடுத்தாவே எனக்கு அதில் கிடைக்கல. நான் எனக்கு தெரியாது, அதால் போகாதால எனக்கு கிடைக்கல. நான் எல்லாம் கொடுத்துருந்தேன், ஜிபிஎஸ்க்கு நாங்கள் கொடுத்துருந்தேன். ஆனால் எனக்கு கிடைக்கல, கிடைக்கல.
எல்லா இடமும் கொடுத்து இன்னும் கிடைக்கலையோ? எவ்வளோ உங்களுக்கு தேவை அந்த டெம்பரரியாக இருக்கிற மேலே வடிவா புனரமைச்சு பாய்க்கக்கூடிய மாதிரி சொன்னால்?
அது ஃபுல்லாகவே உடைச்சி கட்டத்தான் வேண்டியது. அந்த ஃபிட்டிங் டொய்லெட்.
விட்டிங் டாய்லெட்டோ?
ஓ, சின்ன சின்னந்தான் குழி, ரெண்டு சின்ன குழி தான் வந்த குழி பெரிய.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 3 பேர்.
3 பேர். நீங்கள்
ஓ, மூத்த மகன் கட்டிட்டார், சின்ன வயசுலேயே கட்டிட்டார்.
டெம்பரரி டாய்லெட் எவ்வளோ காலம் அது?
அது இப்போ தந்து நான் 2000 ஆண்டு வந்தா சரி இங்கே தந்த டொய்லெட்டு அது பாவிக்கிறேன்.
அப்போ அது வரைக்கும் பாவிச்சுட்டு இருக்கிறீங்க. ஓகே, இப்போ இதில் இந்த அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா இவங்க இந்த அக்காவுக்கு தான் வந்து போன முறை அந்த பர்த்டே நிகழ்வில் கேட்டதுக்காமே உண்மைக்குமே 2 உதவியுமே கிடைச்சிருக்கு. அப்போ இன்றைக்கும் வந்து இந்த நினைவு நாளில் வந்து அக்காண்டு ஒரு மிகவும் முக்கியமான ஒரு அடிப்படை தேவையாக சொல்லியிருக்கா. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்க நல்ல உள்ளாங்க. நீங்கள் ஒரு 2-3 பேர் கூட மனசு வச்சாலும் அவங்களுக்கு வந்து ஒரு பெர்மனண்டான டாய்லெட்டை வந்து புனரமைப்பு செய்து கொடுக்கலாம்ன்றதை நான் சொல்லிக்கொள்கிறேன். நீங்களும் வந்து உங்களோட தேவையை சொல்லிட்டீங்கள் தானே. அது வந்து அக்காவுக்கு ஒரு நம்பிக்கை வந்துட்டுன்னு சொன்னால் அவங்க அக்காவுக்கே உதவி கிடைச்சிட்டுன்னு சொன்ன உடனே அவள் எதிர்பார்த்துக்க மாட்டா. நீங்கள் வாங்க, இங்கே எதிர்பார்த்து நீங்களா அன்றைக்கு இப்படி ஒரு பதில் வருமாண்டு?
நான் எதிரே பார்க்க இல்லையாக்கா, நான் நிறைய இடத்தை நான் கேட்டிருக்கிறேன். நான் ஒரு இடத்தையும் எனக்கு இந்த உதவி ஒன்று நான் தர இல்லை. நான் இப்போ இங்கே அந்த பிள்ளைக்கு நான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன் சொன்னேன்.
காரையில்.
அக்கா உடனே எனக்கு கால் பண்ணி சீமெந்து வந்திருக்கு பிள்ளை, நான் சைக்கிள் தான்.
நீங்கள் என்ன அழுத்தி அழுத்தி சொல்லிக்கொண்டே நின்றீங்க. அடிப்படையாக 10 பேக்கெட் இந்த 10 பேக்கெட் சிமெண்ட்ல இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
ஓ, நான் இப்போ 10 பேக்கெட் இல்லையாக்கா, கல்லு தான் அறுக்க போவேன்.
கல்லா இருக்க போகிறீங்க.
கல் அறுக்க போகிறேன். கோபி சட்டுக்கு எனக்கு வசதி இல்லை போகிறதுக்கு. ஏன்னா நான் அக்காவை கேட்டது முதல் கல்லறுத்து ஒரு அளவில் அதை கட்டணும்.
போகிறதுக்கு சரி. ஓ ம்
மேல் கூரைக்கு கோபிசனில் இன்றைக்கு தண்ணி ஊற்றுப்படுது, படுத்திருக்கிறோம்.
ஆடோ நேற்றெல்லாம் சரியான மழை இல்லைன்னு.
ராமழைக்கு தண்ணி ஊற்றுப்படுது. நீங்கள் வந்து பார்க்கிறீங்கக்கா, உங்களோட வீட்டை பார்க்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் இப்போ இந்த சிமெந்தை வந்து கொண்டு போகிறதுக்கு அமைய வந்து நீங்கள் நாளைக்கு அந்த வேலையை செய்யுங்க.
நான் கடலை இருக்க போகிறோம். நாளைக்கே அந்த வேலையை செய்வோம்.
இந்த அக்கா உண்மைக்குமே போன முறை அந்த பர்த்டே ஃபங்க்ஷனில் வந்து அக்கா ஒரு தேவையை சொல்லியிருந்தா, அதை வந்து தையல் பழைய இருக்கிற அக்கா கண்டிப்பாக வந்து ஒரு மிஷின் தேவை வேண்டும். இன்றைக்கு வந்தோடனே அக்கா சொல்லியிருந்தா என்னென்னு சொன்னால், பழைய மிஷின் கூட தந்தா தான் தைப்பேன்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தம்பியை, அதை வந்து படிக்கிற மாணவர் என்ன, இவருக்கு என்ன தேவை அக்கா? யார் இவர்? உங்களோட மகனோ?
இவருக்கு ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கி எந்த மகளின் மகன், மகளுக்கு வருத்தம் மனநோய், அவருக்கு வருத்தம்.
உங்களோட மகனா அவர்? மகள். அப்போ உங்களோட பேர பிள்ளை.
இது பேரா புள்ள. அப்போ இவரை நான் தான் வச்சு வளர்க்குறேன் நான்.
ம் ம்
அப்போ இவருக்கு டியூஷனுக்கு போகிறதுக்கு ஒரு சைக்கிள் உதவி செய்யுங்கோ.
சைக்கிள். அதாவது வந்து இவங்களுக்கு அப்பா இல்லை, இவங்க அம்மா வந்து மனநோயாளி. அப்போ அதனால நீங்கள் தான் வச்சு வளர்க்குறனாடி பள்ளிக்கூடம் டியூஷனுக்கு போகிறதுக்கு சைக்கிள் இல்லை.
வச்சு வளர்க்குறோம். ஒரு சைக்கிள் ஒன்று
கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, அந்த தம்பியினை வந்து இந்த தேவையும் நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. அதாவது வந்து இப்படியா நிகழ்வுகள் மூலம் தான் வேறு உதவி திட்டங்களை நாங்கள் வந்து ஒன்றா செய்கிறதாக்கா. இன்றைக்கு உங்களோட தேவையை சொல்லியிருக்கிறீங்க, எல்லாரும் காத்துருங்க, ஏற்ற வேலையில செய்யலாம் என்ன? சரியா? அப்படியே சாப்பிட்டீங்களா? என்ன பேர் உனக்கு? ஆகிசன். சரி, நான் ஒரு தடவை தங்களோட தேவையில சொல்லி கொண்டு கேட்க எங்கால இன்னும் ஒரு தங்கா வந்துருக்குறா. தங்காக்கு என்ன தேவை இருக்கு?
எனக்கு நான் எந்த மனுஷனும் வேலையை போகிறவர், அவர் இருந்துட்டு தான் கூலி வேலை வாரது.
ஓ ம்
அவர் இருந்து இருந்துட்டு தான் போவார். நான் நண்டு கொம்பனிக்கு வேலையை போகிறேன், நடந்து தான் போகணும். எனக்கு 3000 நிறைய தூரம் தான்
நிறைய தூரமா? ம்
வியாபாரி
வியாபாரி முறையே போகணும். கற்ப நடந்து போகும் வரைய காட்ட முடியும் எல்லாரும்.
இவ்வளோ தூரம் வியாபாரம் பிள்ளைங்க நடந்து போகணுங்களோ? அப்போ தங்காக்கும் அடிப்படை என்ன சைக்கிள் வேணும்.
எனக்கு ஒரு சைக்கிள் ஒன்று உதவி செய்ய.
கண்டிப்பாக இந்த நல்ல நாளையும் வந்து எல்லாரும் உங்களோட தேவையில சொல்லி இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறது, குறிப்பாக வந்து என்னுடைய கண்காணிப்புலையும் இருக்கிறீங்க. இப்போ நான் வந்து இப்படியான ஒரு நிகழ்வுகள் வரும்போது இன்றைய கூட வந்து இந்த நிகழ்வு அக்கா சொல்லியிருந்தா நினைவு தினம் என்று சொன்ன முறையில் சாப்பாடு தான் கொடுக்க சொல்லி, இப்போ நான் தான் அதில் வந்து சரி நினைவு தினம் என்று சொன்னால் கண்டிப்பாக சாப்பாட்டையும் கொடுத்துட்டு மீதியானதுக்கு அக்கான்னு ஒரு அடிப்படை தேவையான்னு சொல்லிட்டு அக்காவுக்கு இந்த தினம் வந்து ஒரு 10 பேக்கெட் சிமெந்தையும் வேண்டி கொடுக்குறோம். அப்போ அதே மாதிரி வந்து தங்கா நீங்களும் வந்து உங்களோட ஒரு அடிப்படை தேவை தான். என்ன வேலைக்கு நடந்து போகிற பிள்ளையும் இருக்கல, வடிவான பொம்பளை பிள்ளை ஒன்று கூட்டிக் கொண்டு வந்தீங்க. வேற ஆளுங்க வாங்க. பார்த்தீங்க, நல்ல ஒரு அழகான குட்டி. அப்போ இவ யாரோட விட்டு போறீங்க?
இவாவை அம்மா வச்சிருக்கோம்.
அம்மா வச்சு. இப்போ எத்தனை வயசு வாக்கு?
2.5 வயசு.
2.5 வயசு. ஒரு பிள்ளை தானே. அப்போ உண்மைக்குமே இந்த தங்காட தேவையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து அவர்கள் வந்து ஒரு நம்பிக்கையோடு தான் வந்து, அதாவது வந்து தங்களோட தேவையை சொன்னால் கிடைக்குமென்ற ஒரு நம்பிக்கையோட வந்து தங்களோட தேவையை வந்து சொல்கிறார்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்கள் இப்படியானவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வீர்களாக இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக இருக்குமென்றதை சொல்லிக்கொண்டு நாங்கள் மீதியான சம்பவங்களை பார்ப்போம். அம்மாவுக்கு என்ன தேவை இருக்குது?
எனக்கு என்னம்மா வேலை இதுவும் காசு.
இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் என்று சொல்லி உங்களோட மகன் சொன்ன அப்படியே எத்தனாவது வயசு பிறந்த நாள் அம்மாவுக்கு?
மறந்துட்டீங்களா? சரி, மறந்துட்டீங்க. இருந்தாலும் உங்களுக்கு பிறந்த நாள் தானே. அம்மாவுக்கு என்னுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அப்போ அம்மா என்ன உதவியாக இருக்கிறீங்களா? யாரோட இருக்கிறீங்க நீங்கள்? மகளோட தான் இருக்கிறீங்களா? ஆ, ஐயாவும் இல்லையே. ஆ, அப்போ அம்மா என்ன கேட்குறீங்கன்னு சொன்னால் உங்களோட இப்போ சாப்பாட்டுக்கு ஒரு மாதம் அந்த உதவியை செய்தால் நல்லம்மன்னு சொல்லி கேட்குறீங்க. ஆ சரி சரி, இருந்தாலும் அம்மா என்னை வந்துட்டு ஒரு பிறந்த நாள் பெருசா எதிர்பார்க்கல தானே. சரி, நான் அம்மாவுக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் தரேன் அம்மா. இருங்கப்பா. இந்தாங்கம்மா, இன்றைக்கு நீங்கள் எதிர்பாராம தான் வந்தது. உங்களுக்கு ஒரு இது என்னுடைய ஒரு கிஃப்டாக வச்சிருங்கோ. சரிதான், உங்களை கண்டாச்சுது எந்த கையாலோட ஒரு சின்ன கிஃப்ட் என்றாலும் வேண்டி இருக்கிறீங்க தானே. எல்லாமே வந்து உங்களுக்கு சந்தோஷம். இன்றைக்கு உங்களுக்கு நிறைய பிறந்த நாள் வாழ்த்துக்களும் கிடைக்க போகுது. ஏன்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பேர பிள்ளையா பார்ப்பினம், அதாவது வந்து அம்மாவா பார்ப்பினம், அம்மம்மாவா, நிறைய உள்ளங்கள் வந்து இன்றைக்கு உங்களை வாழ்த்த போயிடும். என்ன பேர் உங்களுக்கு? ராசகிளி. பார்த்தீங்களா, ராசகிளியா? அப்போ நல்ல ஒரு சூப்பரான பேரோட இருக்கிறீங்க. இன்றைக்கு அம்மா வந்து எல்லாருமே இன்றைய வாழ்த்த போயிடும். சரிதானே? நிறைய உங்களுக்கு விஷயம் வந்து இன்றைக்கு கிடைக்க போகுது. நல்ல சிரிச்ச முகத்தோட நல்ல அழகான ஒரு அம்மா, வேறுங்க பெரிய காதோட. சரிதான், உங்களோட மகள் எல்லாம் உங்களோட தொடர்புலான இருக்கிறேன் அம்மா. சரியோ? நீங்கள் வந்து கதைச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து மாதாந்த உதவியாக ஒரு சாப்பாடு செலவு. ஏன்னு சொன்னா அவ வந்து பெண் தலைமத்துவ குடும்பத்தில் நம்ம வாழ்கிறா. அப்போ அதான் வந்து கஷ்டம் தானே, ஒரு சாப்பாட்டுக்குன்னா உதவி செய்தால் எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும்னு சொல்லி இருக்கிறா. சரி, இதை வந்து ஒரு தடவை பார்ப்பினேன். பார்க்க உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயம் உங்களோட மகள் கலாக்கான்னு சொல்லி அவ தொடர்புலான்னு இருக்கிறேன். அவ மூலம் சொல்லி உங்களை அடுத்த இடம் சந்திக்கிறோமே நம்ம சந்தோஷம். இன்றைய தினம் வந்து அக்காக்கான, அதாவது இந்த முதலாவது ஆண்டு நினைவு தினம் அக்கா. அப்போ இந்த நினைவு தினத்தில் வந்து உங்களுக்கு 10 பேக்கெட் சிமெண்ட் கொடுத்து அதை நம்ம வந்து கொஞ்சம் பேருக்கு கண்டாலும் நல்ல வயிறார மிளக்கிற சாப்பாடு வந்து கொடுத்துருக்கேன். இந்த உதவி திட்டத்தை வந்து யார் செய்தான்னு சொன்னால் அது வந்து லண்டனில் இருக்கான சித்ரா அக்கா, அவங்க மூலம் தான் அது வந்தது. இன்றைய தினம் வந்து அந்த இறந்ததான ஐயான பேர் வந்து சண்முகம், அவருடைய முதலாவது நினைவு நாள். இதை வந்து யார் செய்திருக்காங்கன்னு சொன்னால் மனைவி விஜயலட்சுமி, அப்புறம் குழந்தைகள், குடும்பம் சார்பாக தான் இந்த நன்கொடை வழங்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் வந்து யாருக்கு இப்போ நன்றி சொல்லணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த சண்முகம் குடும்பத்தினருக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும். அக்கா தானே வந்துட்டா, நான் உண்மையாக போகிற கட்டம் சரி அக்காவுக்கு சாப்பாட்டு பாசனையும் கொடுத்துட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்ல இல்லை, தான் கேட்ட உடனே இல்லை, மற்றது வந்து எதிர்பார்க்கல நீங்கள்.
நான் எதிர்பார்க்கல.
அப்போ எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து உடனடியாக கிடைச்சிட்டா. அப்போ அந்த அவங்களுக்கு வந்து ஒரு நன்றி சொல்லணும்னு சொல்லி அக்காவே முன் வந்திருக்கிறா.
எனக்கு இந்த சீமேந்து கிடைச்சதுக்கு சண்முக ஐயாவோட குடும்பத்துக்கு நன்றி. ஏன்னா நான் பல இடத்துல எதிர்பார்த்தேன்னா ஒரு இடமே எனக்கு கிடைக்க இல்லை. எனக்கு ஒரு சீமேந்து 10 பையா இருந்தாலும் அது எனக்கு ஒரு என்ன அந்த முக்கிய ஒரு வீட்டு தேவை. அந்த வீட்டு எனக்கு அது அந்த கொஞ்சம் காசாகவும் தெரியல, அது நிறைய காசாக தான் எனக்கு அது பெருசாக தெரிஞ்சது. அக்கா கால் பண்ணி சொன்ன உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷம் வந்தது. அந்த அந்த ஐயாட குடும்பத்துக்கும் ஏன்னா அவைக்கும் நான் நன்றியை சொல்கிறேன். மிகவும் எங்களோட அக்காவுக்கு நான் நன்றியை சொல்கிறேன். எனக்கு அக்காவுக்கு தெரியும், இந்த அக்காவே எனக்கு தெரியவே மாட்டுது.
எங்களுக்கு நன்றி அக்கா.
ஆனால் அக்கா எனக்கு உடனே கால் பண்ணி சொன்னவா.
எனக்கு வீடு அதோட ஒழுக்கு அந்த கோப்புசத்துக்கு ஏன்னா சரியான கஷ்டம்தான். கொஞ்சம் காசும் இல்லை, அது கொஞ்சம் கூட முடியும்னு சொன்னால் எனக்கு இந்த சீமெந்து அந்த மாதிரி வேலை ஒரு ஆட்கள் பார்த்தா எனக்கு அந்த கோப்புசத்துக்கும் கொஞ்சம் உதவி செய்தால் சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பாக என்ன சரி, உங்களுக்கு தேவையில்லை சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் மகனுக்கு வந்து 2ஆம் தேதி சைக்கிளோட அடுத்த கட்டம் சந்திப்போம்.
சந்தோஷம்.
இடையில எப்படி கூப்பிட்டா வருவீங்க தானே? என்ன சரி அக்கா, சந்தோஷம். போயிட்டு வாங்க. மகனை விட்டுட்டு போங்க. என்ன சீமேந்து வாகனம் பெறும், அவர் தான் வீடு காட்டுவார். என்ன சின்ன கிஃப்ட்னாலும் கொடுத்துருக்கேனுக்கு. அப்போ நீ அம்மா எதிர்பார்க்குற அந்த உதவியும் கிடைக்கும். சரிதானே? உண்மையா இந்த பிறந்த நாள் ஒரு வித்தியாசமான நினைங்கோ. சரிதானே?
அவ தானே குளிச்சு வலிக்கிட்டு வாரணுன்னு வந்துட்டா. இல்லாட்டி வரமாட்டா, எங்கேயுமே வரமாட்டா.
வா வரமாட்டேன் பார்த்தீங்களே. சரி, அப்போ போயிட்டு வாங்க.
நான்
நான் பின்னால் சிமெண்ட் அனுப்பி விடுறேன். சந்தோஷம் அம்மா.